தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்பட்ட சிறந்த நெசவாளர்களுக்கான போட்டியில் பரமக்குடியை சேர்ந்த இருவர் வெற்றி பெற்றனர். பரமக்குடியை சேர்ந்த பிரேமா தூக்கணாங்குருவி இருப்பது போன்று சேலை வடிவமைத்து முதல் பரிசு பெற்றார்.
வணக்கம். அன்னை சாரதா மகளிர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து முன்னாள் தலைவர் நான் பேசுகிறேன், டிஜே பிரேமா. வருடத்துக்கு முன்பு சொசைட்டி மேலாளர் எங்களை கூப்பிட்டு இந்த வடிவமைப்ப முடியுமான்னு சொன்னாங்க. நாங்க வடிவமைப்ப முடியும்னு சொல்லியிருக்கோம். அதனாலதான் இந்த வருடத்துக்கு நமக்கு விருது கிடைச்சிருக்கு. 2024ல புதிய வடிவமைச்சிருக்கோம். நெசவு நெய்யறதுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஏன்னா இந்த சேலை டிசைனே எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுல என்ன மகிமைன்னா, தாயை போல புள்ள, நூலை போல சேலை. அதுதான் இதுல ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா, ஒரு தாய்க்குருவி தன் குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டும் முறை. அதனாலவே இந்த சேலை வடிவமைப்பே எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உழைப்புக்கு எப்பவுமே பலன் இருக்கிற மாதிரி ஒரு வருட உழைப்புக்கு எனக்கு முதல்வர் கையால இது பரிசு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படத்தில் காணப்படும் தூக்கணாங்குருவி கூடு நெசவாளரின் வாழ்க்கையில் மிகவும் நுணுக்கமாக பிரதிபலிக்கப்படுகிறது. தூக்கணாங்குருவி எவ்வாறு ஒவ்வொரு தடிகையும் முற்றிலும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது, அவற்றை மிகுந்த அழகோடும் உறுதியோடும் கூடை நேசிக்கிறதோ, அதே போல நெசவாளர் ஒவ்வொரு நூலையும் நுட்பமாக தேர்ந்தெடுத்து அவற்றை சேர்த்து ஒரு அழகான சேலையாக உருவாக்கி உள்ளேன். ஒவ்வொரு தடிகையும் ஒவ்வொரு நூலின் நிலைப்பட்டையை பிரதிபலிக்கப்படுகிறது. அதில் உள்ள பற்று, பொறுமை மற்றும் உறுதியை நமக்கு உணர்த்துகிறது. தூக்கணாங்குருவி தனது கூடு கட்டுவதில் காட்டும் திறமை நெசவாளர் தனது சேலையை நேசிப்பதில் காட்டும் உழைப்போடு இணைகிறது. இவ்வாறு இந்த படம் நம் பாரம்பரிய நெசவு திறமையின் அழகையும் நுட்பத்தையும் மிரளச் செய்கிறது. இந்த சேலையின் ஓரத்தில் இரண்டு பிரத்யேக வார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றின் அர்த்தமும் மிகவும் முக்கியமானது. முதல் வார்த்தை கைத்தறி, ஹேண்ட்லூம் ஆகும். கைத்தறி என்பது நெசவாளர்கள் தங்கள் சொந்த கைகளால் தறியை இயக்கி சேலையை நேசிப்பதை குறிக்கும். இது பாரம்பரிய நெசவு தொழிலின் ஒரு முக்கியமான அங்கமாகும் மற்றும் ஒவ்வொரு நூலும் நெசவாளரின் திறமை பிரதிபலிக்கப்படுகிறது. இரண்டாவது வார்த்தை கோஆப்டெக்ஸ் ஆகும். தமிழ்நாடு கைத்தறி நெசவாளரின் கூட்டுறவு சங்கமாக கோஆப்டெக்ஸ் தமிழ்நாடு அரசின் கைத்தறி கைவினை நெய்தல் துறை கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்புக்கு பாரம்பரிய கைத்தறி நெசவாளர் ஆதாயத்துக்கு அவர்களுக்கு தயாரிக்கும் சேலைகளை சந்தைப்படுத்தும் பணியை செய்கிறது. இந்த இரண்டு வார்த்தைகளும் இந்த சேலையின் ஓரத்தில் இடம்பெற்றுள்ளன என்பது இந்த சேலையின் சிறப்பு தனித்தன்மை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு இந்த சேலையின் பாரம்பரிய கைத்தறியின் நெசவின் அழகையும் தமிழ்நாட்டு அரசின் ஆதரவையும் ஒருங்கிணைந்த உருவான ஒரு கலை மிக சிறப்பான உருவமாகும். இந்த படத்தில் காணப்படும் கூக்கணாங்குருவியின் கூடு மிகவும் நுணுக்கமாகவும் அற்புதமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதன்மையான மைய உருவம் 25 இன்ச்சு அளவில் 19,312 ஜக்கார்டு அட்டைகள் கொண்டு 120 ஜக்கார்டு பெட்டியின் மூலம் நெய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தடவையும் 28 தடவை வார்த்தி நெய்யப்பட்டுள்ளது. இந்த நுணுக்கமான வேலைப்பாடுகள் நமது பாரம்பரிய நெசவு தொழிலின் தன்மையும் திறமையும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளன. ஒவ்வொரு அட்டையும் மிகுந்த கவனத்துடன் ஒற்றுமையாக வைக்கப்பட்டு அதன் மூலம் கூடு உறுதியாகவும் அழகும் பெற்றுள்ளது. பார்டர் பகுதியில் மட்டும் 204 ஜக்கார்டு அட்டைகளை கொண்டு நெய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு பகுதியும் அதன் தனித்துவத்தையும் இழக்காமல் மிக நுட்பமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வடிவமைப்பு ஒவ்வொரு நூலின் பற்று, பொறுமை மற்றும் நுட்பத்தை பிரதிபலிக்கிறது. இதனால் நெசவு தொழிலின் அழகையும் நுட்பத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. அதே போன்று இந்த சேலையில் நெசவே வாழ்வு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிசு பெறுவதற்கான முதல் காரணம் அன்னை சாரதா சொசைட்டி அவர்களுக்கு மிகவும் நன்றி. எனக்கு இந்த பரிசினை வழங்கிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், கைத்தறி இயக்குனர் அவர்களுக்கும், அதே போல என்னை அழைத்து பாராட்டிய ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கும், பரமக்குடி கைத்தறி உதவி இயக்குனர் அவர்களுக்கும், மத்திய கூட்டுறவு வங்கி செயலாளர் அவர்களுக்கும், பரமக்குடி நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், திமுக வடக்கு நகர் அவர்களுக்கும், அன்னை சாரதா மகளிர் சொசைட்டி உறுப்பினர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துள்ளேன். மற்றும் என் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.